என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல வெளியில் வேலையை சரிப்படுத்துகிறது இல்லை. வேலை என்பது ஊழியத்தையும் குறைக்கும், எல்லாவற்றையும் சேர்த்தும் குடிக்கும். வேலை வேலை என்றால் வியாபாரம், எல்லாவற்றையும் சேர்த்து குடிக்கும். திருப்தி உள்ளவன் தேன்குட்டி மிதிப்பான், பசியுள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. முதல் அலுவல் உங்கள் வேலை ஸ்திரப்படுத்தணும். படிப்பு இருக்கிறது, படிப்பு இருக்கிற குறைஞ்சபட்ச படிப்பு அல்லது உங்களை உங்களை உயர்த்தி கொள்வதற்கென்று வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி கொள்வதற்குன்னு படிக்க முடிந்தால் படிங்க, அல்லது இருக்கிற தழி கைத்தொழில் தெரிந்தால் அதை கற்றுக்கொள்ளுங்க, தவறு இல்லை. வீட்டை எப்படி கட்டுவது? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதில் தான் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய படிப்பு படித்தவர்கள் மொழி புலமை, மறுபடியும் சொல்லுகிற மொழி புலமை, அதை வைத்து காசு பண்ணுகிறானா சம்பாதிக்கிறானா என்று கேட்டால் சொல்ல முடியாது. நிச்சயமற்ற வாழ்க்கை தான். நித்திய கண்டம் பூர்ணாயுஷ் என்று சொல்லுவாங்க. நல்லா ஆங்கிலம் பேசுவங்க இருப்பாங்க, இல்லது ஏதோ ஒரு மொழி நல்லா பேசுவாங்க. அந்த அந்த தாளந்தை எப்படி பணமாக மாற்றிக்கொள்ளணும்னு தெரியாது தெரியாது. ஆனால் இதே நீங்கள் ஒரு கூலி வேலை செய்கிறன போய் பாருங்கள், அவன் கூலியில் கரெக்டாக இருப்பான், வேலையை கரெக்டாக செய்வான். ஏன்னா அவனுக்கு தெரியும், நாளைக்கு நம்ம வேலைக்கு செய்யலைன்னா நமக்கு கூலி கிடைக்காது, வேலையே கிடைக்காது. இதிலே நிறைய பித்தலாட்டம்லாம் இருக்குது. ஆனால் அவனுக்கு தொழில் ஞானம் இருக்கும். காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூலிக்காரருக்கு வேலை கூலிக்கு வேலைக்கு போகிறவங்களாம் ஒரு எட்டில் இருப்பாங்க. சாயந்தரத்துலேயே அவங்க எல்லாம் வீடு போய் சேருவாங்க. அவனுடைய புத்தியினம் எங்கன்னு கேட்டிங்கனாக்கா, ஈட்டுகிற பொருளாதாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, போயிடுவாங்க சாயந்தரம் மதுபான பிரியரா, இல்லைன்னா உணவு பிரியரா, இல்லை உல்லாச பிரியரா, கெட்ட வழியில் செலவு பண்ணிட்டு போயிடுவான். ஆனால் சம்பாதிக்கிறான் இல்லை. That's mismanagement of his finance. இங்கே நம்மால் சம்பாதிக்கவே இல்லையே, நல்லா படிச்சிருக்கான். அவன் வஸ்திரம் என்ன, அவன் மெடுக்கான தோற்றம் என்ன, அவனுடைய அழகு என்ன, அவனுடைய பொலிவு என்ன, அவன் அந்தஸ்து என்ன என்று சொல்லுகிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அந்தஸ்து பார்த்தால் முட்டை இருக்கும், ஜீரோ. இதெல்லாம் மேட்டிமை சிந்தை இருக்கும். அதனால என்ன நடக்குது என்றால், கர்த்தருக்கு பயப்படாத வாழ்க்கை வாழ்வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சாபங்கள் உடைக்கப்படும் என்று வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கு பயந்து வாழ வேண்டும், தேவனுக்கு பயந்து ஜீவிக்க வேண்டும். உங்கள் கையின் பிரயாசம் என்னவா மாறும்? சாபமாகவும் மாறும், ஆசீர்வாதமாக மாறும். தேவ ஜனங்களுக்கு தான் இது. குடும்பத்தில் உங்களுக்கு கொடுக்குற அதிகாரம் என்ன? முதல்ல பார்த்தீங்கன்னா, நீ நிலையற்றவனாய் இருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. காயினை பார்த்து, காயின் காத்து காணிக்கை செலுத்துகிற மொதல் மனுஷன் உலகிலே முதல் முதல்ல காயின் தான் காணிக்கை செலுத்தி சாபத்தை பெற்றுக்கொள்ளுகிறான். இதுக்கு என்ன சொல்கிறது? காணிக்கை கொடுத்தா உயர்த்தப்படுவோம், காணிக்கை கொடுத்துங்க, தசமா கொடுங்க. இங்கே கொடுக்க வந்த இடத்துல பெரிய பிசகு உண்டாயிடுச்சு. மனம் சரியில்லையா? மனம் சரியில்லை.